இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு அற்புதமான வேளையில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பதினைந்து நிமிட தாமதத்திற்கு மன்னிக்கவும். நெட்வொர்க் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளம். ஸோ அதனால தான். எனிவே நம்ம பழக்கம் போல் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் அப்படின்றத பதிவு பண்ணிவிட்டு உங்களோட கேள்விகள் என்ன அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பதில் வேத ஜோதிடத்தின் அடிப்படையில் உடனுக்குடன் வழங்கப்படும். ஸோ நம்ம இன்னைக்கு நேரடியாக லைவுக்கு போயிடுவோம், நேரத்தை விரயம் பண்ணாமல். ஸோ நேற்றைய கேள்விக்கு நேற்று பல பேர் கேள்வி கேட்டு கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தேன். அவங்களுக்கான கேள்விகள் அப்படின்றத முதல்ல அட்ரஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்றைய கேள்விகள் என்ன அப்படின்றதுக்கு போயிடலாம். ஸோ லேட் ஆயிடுச்சு, எனவே ஒரு பதினஞ்சு நிமிஷம் சேர்த்து பண்ணிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யார் யாரு? ஸோ தீபு ஜெயராம் உங்களுக்கான பதில் அப்படின்றத பார்த்துருவோம். இருபத்தி ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது, இருபத்தி ஏழு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, நேரம் ஒம்பது இருபத்தி அஞ்சு ஏஎம். ஊர் கும்பகோணமா? கும்பகோணம். உங்களுக்கான பதில் வருது. என்ன கேள்வி? இவருக்கு திருமணம் உண்டா, எப்போது? மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறோம், பதில் தாருங்கள், காத்திருக்கிறேன் அப்படின்றத போட்டிருக்கீங்க. ஸோ மிதுன லக்னம், மிதுன லக்னம், லக்னத்துக்கு அஞ்சாம் பாவகம் சனி தொடர்பு, லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி மறைஞ்சு எட்டுல உச்சம். ஓகே, ராசிக்கு ஏழாம் இடம் சனி ராகு தொடர்பு, சுக்கிரன் எங்க இருக்கு? சுக்கிரன் உச்சம். புத்திரபாவகம் பலவீனமானாலே திருமண அமைப்புகள் கொடுப்பது கஷ்டம். ஸோ நடப்பு தசை சூரிய சந்திர செவ்வாய் ராகு, இப்போ நடந்துட்டு இருக்குது ராகு தசையில் சூரிய புக்தி. ஓகே, ராகு தசையில் சூரிய புக்தி, ராகு தசையில் சூரிய செவ்வாய் எங்க இருக்கு? ஓகே, சூரிய புக்தி, சந்திர புக்தி, செவ்வாய். உம் இப்போதைக்கு நல்ல பதில்கள் இல்லை. கொஞ்சம் ஏற்கனவே இதுக்கு எங்க தாமதம்னு சொல்றது. ம் இந்த அமைப்புகள் படி வந்து பார்த்தீங்கன்னா நவாம்சத்துலேயாவது ஏதாச்சும் சுக்கிர தொடர்புகள் இருக்கா? எதுவுமே இல்லையே, என்ன செய்வது? சி இந்த ஜாதகத்தில் மிக முக்கியமான அமைப்புகள் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா அஞ்சாம் பாவம் புத்திர பாவகம் சொல்லக்கூடிய அமைப்புகள், அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் தான் வீட்டுக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கக்கூடிய தன்மைகளான உச்சம்தான். அது அது ஒரு பலவீனம் இருந்தாலும் பாவத் பாவக விதிப்படி மறைகிறது ஒரு பலவீனம். அஞ்சாம் காரக அந்த காரகாதிபதினு சொல்லக்கூடிய குரு உச்சமா இருக்கு, சுக்கிரன் உச்சமா இருக்கு. அதனால திருமண வாழ்க்கை உண்டு. ஆனா ராகுதசை அமைப்பு முடிகிற வரைக்கும் எந்த நல்ல அமைப்புகளும் செய்யாது. இன்னொன்று மூணு ஏழு பதினொன்றாம் பாவக அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது மூணாம் பாவகத்தில் சனி ராகு சேர்க்கை, ஏழாம் அதிபதி உச்சமா இருந்தாலும் எட்டுக்கு ஏழுக்கு இதுல மறைஞ்சிருச்சு. பதினொன்றாம் பாவகம் அமாவாசை சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் பலவீனம். ஆனா செவ்வாய் புத்தியில அந்த விஷயத்தை கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மேல வரக்கூடிய காலகட்டங்கள்ல திருமண அமைப்புகள் உறுதியாகும். அதுக்கு முன்னாடி என்ன சொல்றது, டிலே ஆகி தான் சில விஷயங்கள் நடக்குங்கம்மா. ஆனால் நடக்கும், தாமதமாக நடக்கும். பரிகார அமைப்புலாம் பண்ணியும் பிரயோஜனம் இருக்காது. நேரத்தை விரயம் பண்ணி விடாதீர்கள், சரியா? ஸோ அடுத்தது சியாம் சிங், உங்களுக்கு ஏற்கனவே நான் பதில் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, அதுக்காக அதை பதில் கொடுத்துருக்கேன். இருபத்தி அஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, நேரம் பன்னெண்டு இருபது ஏஎம், ஊர் செங்கல்பட்டா? செங்கல்பட்டு செங்கல்பட்டு உங்களுக்கான பதில் வந்துருச்சு. ஷியாம் சிங், மீன லக்னம், லக்னாதிபதி குரு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கு, வீடு கொடுத்த அதிபதி சனி. ஓகே, ஒன்பதாம் இடத்துல சுக்கிர தொடர்புகள் எதுவும் கிடையாது. அதுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் பத்தாம் இடத்துல திக்பலம், எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன் உம் அஞ்சுல தான் உட்காந்துருக்கு. புதனோட சேர்க்க சந்திர அதியோகத்துல இருக்கு. ஆயுள் பயம்லாம் ஒன்றும் ஒன்றும் ஆயுளுக்கெல்லாம் பங்கம் கிடையாதுங்க, பயப்படவே வேண்டாம், சரிங்களா? எட்டாம் இடத்தை ஆயுள் பார்க்கும்போது எப்படி ஆயுள் கெடும்? ம் குருதசையில் குருதசை தான் போயிட்டு இருக்கு. குருதசையில உம் சுக்கிரபுக்தி ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம் குறைகள் இருப்பது உண்மை. சுக்கிரபுக்தி முடிகிற வரைக்கும் அந்த அமைப்புகள் அப்படின்றது இருக்கும். சஷ்டாஷ்டகமா வேற இருக்கு, அதனால அந்த பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் ஆயுள் பங்காலும் நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாது. இதெல்லாம் செவன்டி ப்ளஸ் தாண்டும், சரிங்களா? வாழ்த்துக்கள் சியாம் சிங். சித்ரா மோகன், குணமடைவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒட்டி சுக்கிரபுக்தி முடிஞ்சோன்னா ரெடி ஆயிருவீங்க, கவலைப்படாதீங்க. பதினேழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, பதினேழு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, நேரம் பன்னெண்டு முப்பது ஏஎம், ஊரு விழுப்புரம்.
உங்களுக்கான ஜாதகம் வருது பாருங்க. சித்ரா மோகன், உங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் பதில் சொன்ன மாதிரியே இருக்குது. ஓகே, ஏன்னா இதுவும் அமாவாசை அமைப்புகளா? சரி, இது இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான அமைப்பு. லக்ன சந்திகளில் இருந்தாலே பலன் சொல்றது அந்த அளவுக்கு சரியான அமைப்புகள் அப்படின்றது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்துல அரசாங்க ஆசிரியர் பணிக்கு வாய்ப்பு உள்ளதான்னு கேட்குறீங்க. கவர்மெண்ட் டீச்சராக இருக்கணும் அப்படின்னு சொன்னால், இன்கேஸ் நீங்கள் மக கும்ப லக்னமாக இருந்தது, மகர லக்னமாக இருந்ததுன்னா ரெண்டாம் பாகத்தை குரு பார்க்கக்கூடிய தொடர்பு ராசிக்கு பத்தாம் இடம் அப்படின்றது ராசிக்கு பத்தும் வராது. ராசிக்கு பத்தாம் இடம் சி இது சூரிய சந்திரன் இதாகி அமாவாசை அமைப்புகள் இருந்தால் குரு பார்வையில் இருக்கிறது நல்லது. ஆனால் ராசி அமைப்பு லக்ன அமைப்பு சாரி simmam த்தில் வந்து செவ்வாய் ராகு குரு சனி இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்றது அந்த அளவுக்கு உத்தமமான அமைப்புகள் அப்படின்றது கிடையாது. தசாபக்திகள் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கும் அப்படின்ற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து குரு தசை போயிட்டு இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல விஷயம் தான். ஆனால் லக்னம் உறுதிப்படுத்தாமல் இந்த விஷயங்கள் எதுவும் சொல்றதுக்கான சூழல்கள் இல்லை. குரு தசையில இப்ப நடந்துட்டு இருக்கிறது புதன் புக்தி தான் போயிட்டு இருக்கு. இன்கேஸ் நீங்க மீன லக்னம் சாரி தனுர் லக்னமாகவே இருந்தாங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் இதுவும் சஷ்டாஷ்டகம் இப்போதைக்கு நல்ல பலன்கள் இல்லைங்கம்மா. அடுத்து வரக்கூடியது விரயசனி அப்படின்ற அமைப்புகள் இருக்கு. நடந்துட்டு இருக்கிறது விரயசனி, அடுத்த வர ஜென்மசனி அமைப்புகள் அப்படின்றதுல அது நல்ல பலன்கள் இல்லை. எனிவே சனி அமைப்புல கிராஸ் ஆகுங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சூழல்கள் ஓரளவுக்கு பரவாயில்லையான அமைப்புகள் இருக்கும். இங்கே லக்ன சந்தியான இருக்க அமைப்புகளில் துல்லியமான பலன்கள் உறுதியாக சொல்வதற்கான சூழல்கள் எடுத்தோன்னே அமைவது இல்லை. அதனால இதை லக்னத்தை உறுதிப்படுத்துவதற்கு அதை முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துப்போம், சரிங்களா? ஸோ அதுதான் இப்போதைக்கு நேற்றைய கமெண்ட் அவ்வளோதான், ஓவர். ஸோ இன்னையோட இதுக்கு போயிடுவோம். நம்பர் ஒன் ராம்யா ரம்யா தேவி உங்களுக்கானது. வணக்கம் ஐயா. சக்திவேல் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஊர் எட்டு முப்பத்தி ஏழாம் எட்டு முப்பத்தி ஏழு ஏஎம் தானா? எந்த ஊர்? ஈரோடு. தொழில் அமையுமாங்கய்யா? அமைந்தால் என்ன தொழில் அமைய வாய்ப்பு அப்படின்றது கேள்வியா? ரிஷப லக்னம் லக்ன சாரி மகர லக்னம், மகரத்துக்கு ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் சனி, லக்னாதிபதி எங்க? லக்னத்தை சனி பார்க்கக்கூடிய ஜாதகம். சனி செவ்வாய் பரிவர்த்தனை ரெண்டாம் பாவகத்தோட பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் குரு சூரியன் எட்டாம் இடத்தை பகுசி. இதெல்லாம் கமிஷன் பேஸ்டு தொழில் அப்படின்றத சரியான அமைப்புகளாக இருக்கும். சுக்கிரன் செவ்வாயோட சேர்ந்து வீடு கொடுத்த அதிபதி சனி வலுத்து, அதாவது ஓரளவுக்கு நல்ல அமைப்புகளில் பரிவர்த்தனை அமைப்புகளில் இருக்கிறதுனாலையும் ராசிக்கு ரெண்டாம் பாவகம் அப்படின்ற அமைப்புகளில் செவ்வாய் இருப்பது, செவ்வாயோட வீடாக இருப்பதனாலையும் இந்த மாதிரியான அமைப்புகளை ரியல் எஸ்டேட் அது மாதிரி கமிஷன் பேஸ்டு ஃபினான்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் செட் ஆகும். அதில் உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். தொழில் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பத்தாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் ரெண்டாம் பாவகத்துல தான் இருக்காங்க. சனி தொடர்பு கிடையாது. செவ்வாயோட இணைஞ்சிருக்குது. நம்ம பெருசாக கெடுதல் அப்படின்னு எடுத்துக்கூடிய வீடு அமைப்புகள் கிடையாது. வீடு கொடுத்த சனி அப்படின்றது புதனோட சேர்ந்து மறைஞ்சிருக்கு. பட் எனிவே உங்களுக்கு கமிஷன் பேஸ்டு எட்டு பன்னெண்டாம் இடம் அப்படின்றது ஓரளவுக்கு நல்ல நிலைகள் இருக்கிறதுனால கமிஷன் பேஸ்டு இன்கம் அது சார்ந்த தொழில்கள் அப்படின்றதா இருக்கும். வட்டி அது சார்ந்த அமைப்புகள் ஓரளவுக்கு நல்லபடியாக கை கொடுக்கும். ஆனால் ஃபினான்ஸ்னால் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். லக்னாதிபதி சனி இருக்கக்கூடிய அமைப்புகளில் பேராசைப்பட்டு அது நஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடிய தன்மைகள் அப்படின்றது இருக்கும். ஆனால் இப்போதைக்கு தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள் உத்தமம் கிடையாது. மீனராசிக்கு ஜென்மசனி போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிற்பகுதிக்கு மேலே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடிஞ்ச வரைக்கும் முடிகிற வரைக்கும் உங்களுக்கான சூழல்கள் அந்த அளவுக்கு சாதகமான அமைப்புகள் அப்படின்றது கிடையாது. இப்போ நடந்துட்டு இருக்க சந்திர தசை தான். அப்போ சூரிய சந்திர தசைகள் பொதுவாக நல்லா இருக்காது அப்படின்ற அடிப்படையிலையும், அதாவது மகர கும்ப லக்னத்துக்கு நான்காம் இடத்துல சாரி மூன்றாம் இடத்துல திக்பலத்துக்கு பக்கத்துல இருந்தாலும் இது சந்திர தசை உங்களுக்கு பெருசாக நல்ல பலன்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் இல்லை. இப்போதைக்கு எதையும் ஆர்வம் காட்ட வேணாம். ஃபியூச்சர்ல செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கமிஷன் பேஸ்டு தொழில் முதல் போடாமல் செய்யக்கூடிய தொழில் அமைப்புகள் அப்படின்றது பண்ணுங்க, அது ஓரளவுக்கு செட் ஆகும். சரிங்களா? இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்துலேருந்தே குரு புக்தி தான் வருது. ஸோ அப்போ பணம் பணம் சார்ந்த அமைப்புகள் அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத ஓரளவுக்கு ஒரு லக்னத்துக்கு ரெண்டாம் பாகத்தில் செவ்வாசனி காம்பினேஷன்ஸ் இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் ஒர்க் ஓரியன்டான ப்ரோக்கிங் அப்படின்றது பண்ணுங்க. எடுத்தோன்னா பணம் வராது, முதலீடு பெருசாக இருக்காது. ஆனால் பண்ண பண்ண சில விஷயம் செட் ஆகிடும். சரிங்களா? வாழ்த்துக்கள். அடுத்தது அடுத்தது யாரு? மனோஜ்குமார் கேள்வி கேட்டிருக்கீங்களா? மனோஜ்குமார் உங்களுக்கான பதில் வருது. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி ஒன்று பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி ஒன்று பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி ஒன்று நேரம் மூணு முப்பத்தி அஞ்சு ஏஎம்மா. எந்த ஊரில் பிறந்திருக்கீங்க? தூத்துக்குடி. என்ன அது? திருச்சி. இயரைஸ் திருச்சி. உங்களுக்கான கேள்வி என்ன? மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும் அண்ட் ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றது கேள்வியா? மேரேஜ் லைஃப் தானே பார்த்துருவோம். நீங்களும் மகர லக்னம். இன்னைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை தானே. ஓகே, லக்னத்துக்கு பன்னெண்டுல சந்திரன், ஏழாம் அதிபதி சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல மாதிரி வீடுக்கு. Okay fine. தேய்பிறை சந்திரன், அஞ்சாம் இடத்துல குரு சனி, ஏழாம் பாவகத்தை சனி பார்வை, ரெண்டாம் பாவக அமைப்புகள் ரெண்டாம் அதிபதி சனி. ஓகே, சுக்கிரன் சனி செவ்வாய் தொடர்பு. சரி, இந்த அமைப்புகள் படி திருமண அமைப்புகள் உடனே நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. தாமத திருமணம் தான். சரிங்களா? திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகும்போது சந்திர தசை தான். இப்போ சி சந்திர தசை முடிகிற வரைக்குமே உங்களுக்கு சந்திர தசையில குரு புக்தி, ஓகே, சனி புக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு. உம் அடுத்து வர்றது புதன் புக்தி. ஓகே, இதுலயே கல்யாணம் ஆயிடும் உங்களுக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே வரக்கூடிய சனி புக்தி, அதாவது சனி புக்தியில திருமண அமைப்புகள் அப்படின்றது கொடுக்கும். ரெண்டாம் அதிபதி அப்படின்ற அடிப்படையில மூணாம் பாவ மூணாம் அதிபதியோட இணைஞ்சிருக்கக்கூடிய அமைப்புல குருச்சுக்கர பரிவர்த்தனை இருக்க தன்மைகள்ல அந்த காலகட்டங்கள் அப்படின்றத திருமண அமைப்புகள் கொடுக்கும். குரு பக்தியில பண்ணலாமான்னு கேட்டால் குரு பக்தி இப்போ பண்றதை விட சனி பக்தி அமைப்புகள் அது உத்தமமாக கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து அது சார்ந்த விஷயங்கள் அப்படின்றது வரும். அதுக்கு அங்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படின்றது ஓரளவுக்கு நல்லபடியாகவே இருக்கும்.
இதை மொத்தமாக பார்க்க போகும்போது சூரிய சந்திர தசைகள் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் என்னதான் இருந்தாலும் ஒரு மாதிரியான தன்மைகள் அப்படின்றது இருக்கும். வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லா இருக்கு. அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசை ஆட்சியாக இருக்கக்கூடிய தன்மைகளாலையும் குரு அப்படின்றது கிட்டத்தட்ட குரு பார்வை அப்படின்றது ஒரு பத்தொன்பது டிகிரிக்குள்ளே இருக்குது. அதனால ஓரளவுக்கு மேனேஜபிளாக தான் இருக்கும். பெருசாக கெடுதல் சொல்லக்கூடிய அமைப்புகள் அப்படின்றதுலாம் இருக்காது. சரிங்களா? வாழ்த்துக்கள். ஆனால் இது திருமண அமைப்புகள் அப்படின்றது கொஞ்சம் மத கம்யூனிட்டி ஓரியன்டான சில விஷயங்கள், சில முரண்பாடுகள் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். ஸோ அதை பார்த்துக்குங்க. ஓகே, வாழ்த்துக்கள் மனோஜ்குமார். அடுத்தது டெடி ஸ்டிக்கர் உங்களுக்கான பதில் வருகிறது. பரதன் பரதன் இருபது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இருபது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நேரம் பன்னெண்டு இருபது. நேயம் தான். இது என்னது ஜாசினா? ஓ, விதவிதமாக பேரில் கொடுக்குறீங்களா? எனக்கு புரியல. ம் ஜாசின் பரதன் உங்களுக்கான இது வருது பாருங்க. Malaysia my husband applied for divorce sir, will divorce will happen அப்படின்றது கேட்குறீங்களா? சிம்ம லக்னம், ஆறாம் இடத்துல சனி சந்திரன் ராகு. ஓகே, குரு பார்வையில் இருக்கு. நடந்துட்டு இருக்க தசாபுக்திகள் ராகு தசையில இப்போ நடந்துட்டு இருக்குது சுக்ரபுக்தி. ராகு இங்க இருக்கு. ஓகே, ராகுல சுக்ரபுக்தி. உம் அடுத்து இருக்குது சூரிய புக்தி. ஸோ இதுல மன ரீதியான சஞ்சலங்கள் ஏற்பட்டு வம்பு வழக்கு அப்படின்றது போகக்கூடிய சூழல்கள் இருக்கும். ஆனால் டிவோர்ஸை கொடுக்குற அளவுக்கு வஸ்டான ஃபேஸஸை அது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு சுக்கிரபுக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கும். அது அஞ்சாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்றது போகும். ஸோ இந்த இடத்துல சுக்கிரன் மூணாம் அதிபதி அப்படின்ற அடிப்படையில் பிரச்சனைகள், வம்பு வழக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றதுலாம் அது செய்யும். அடுத்து வரக்கூடிய சூரிய சந்திர புக்திகளில் சூரிய புக்தி அப்படின்றது லக்னாதிபதி புத்தி அப்படின்ற அடிப்படையில் அதை கொடுக்கக்கூடிய தன்மைகள் அப்படின்றது அது செஞ்சிடாது. அடுத்து வரக்கூடிய சந்திர அமைப்புகளில் வேணால், சந்திர புக்தியில் வேணால் சில பிரச்சனைகள் அப்படின்றது போகும். இப்போதைக்கு அடுத்த வருஷம் டிவோர்ஸ் ஆகுமான்னு கேட்டால் அது கிடையாது. பட் இதை வெறுமனே இதை மாதிரி உறுதி பண்ணுறதை விட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களோடது உங்களோட ஹஸ்பண்டோட இல்லை இது உங்களோட பார்ட்னரோட சேர்த்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான விஷயம் தான் பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? வாழ்த்துக்கள் பரதன். அன்பரசி, உங்களுக்கு என்னதான் கேள்வி டெய்லியும் போட்டுட்டு இருக்கீங்க. பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் எட்டு ஐம்பது பிஎம்மா. ஊரு தூத்துக்குடி. உங்களுக்கான ஜாதகம் வருது பாருங்க. என்ன கேட்குறீங்க? கெரியர் பற்றி சொல்லுங்கள், ஜாப் ஆர் பிஸ்னஸ், மேரேஜ் எப்போ ஆகும், ஏஜ் டிஃப்ரென்ஸ், மேரேஜ் லைஃப் அப்படின்றது கேட்டிருக்கீங்க. ஸோ இது ஏற்கனவே நான் பதில் சொன்ன மாதிரியே இருக்குது. கடக லக்னம், லக்னாதிபதி சந்திரன் தான் வீட்டுக்கு நேர ஏழாம் இடத்துல தான் வீட்டை தானே பார்த்து பலப்படுத்தக்கூடிய அமைப்புகள், வளர்பிறை சந்திரன். ஓகே, உங்களுக்கு பிஸ்னஸ் செட் ஆகுமா அப்படின்றது கேள்வி. பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்துல இருப்பதும் அதற்கு குரு பார்வை இருக்கிறதுனால தாராளமாக செட் ஆகும். பிஸ்னஸ் அமைப்புகள் அப்படின்றது ஓரளவுக்கு பண்ணலாம். அதுக்கு வீடு கொடுத்த சனியும் பதினொன்றாம் இடத்துல இருப்பது அப்படின்றது ஓரளவுக்கு விஷயம் தான். அது சுக்கிர பார்வையில் இருக்கிறது ஓரளவுக்கு நல்லது. ஸோ அதை பற்றி பிரச்சனைகள் கிடையாது. நடந்துட்டு இருக்க தசாபக்திகள் அப்படின்றது எல்லாத்தையும் பிரதானம் அப்படின்ற அடிப்படையில் நடந்துட்டு இருக்கிறது ராகு தசை தான். ஸோ ராகு குருவோடு இணைஞ்சு பன்னெண்டாம் வீட்டில் இருக்குது அப்படின்றது அது நம்ம கெடுதல்னு சொல்லக்கூடிய தன்மைகள் அப்படின்றது கிடையாது. ஸோ அந்த அடிப்படையில் ஆறாம் பாவகத்தோட தொடர்புகள் இருக்கிறதுனால சில கடன் விஷயங்கள் அந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ வேலை கிடைக்குமா என்ன கிடைக்கும் அப்படின்ற அடிப்படையில் இதில் வேலை அமைப்புகளே ஓரளவுக்கு நல்லபடியாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அப்படி. ஏன்னா ரெண்டாம் அதிபதி ஆறாம் வீட்டில் மறைஞ்சிருந்தா கூடயுமே குரு பார்வை வாங்கக்கூடிய அமைப்புகள் அப்படின்றதுனால வேலை சார்ந்த விஷயங்கள் அப்படின்றது ஓரளவுக்கு நல்லபடியாகவே வரும். செவ்வாயும் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறதுனால நீங்கள் என்ன செக்ஷன்ஸை இது பண்ணுறீங்க அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் குரு பார்வையில் கிட்டத்தட்ட ஆறு டிகிரிக்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி சனியும் ஓரளவுக்கு நல்ல நிலைகளில் தான் இருக்குது. ஸோ இந்த பல கிரகங்கள் ஒரே நேரத்தில் இந்த மாதிரியான தன்மைகளில் இருக்க போகும்போது இதில் கணிக்கிறது அப்படின்றது அந்த அளவுக்கு ஈஸியான அமைப்புகள் அப்படின்றதுலாம் கிடையாது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது குருவோட வீட்டிலேயே இருந்து குரு பார்வையில் வாங்கி குரு பார்வையை வாங்குறது அப்படின்றது ஒரு விஷயம். ஸோ மொத்தத்தில் ராசிக்கு ரெண்டாம் பாவகத்தில் செவ்வாய் தொடர்பு கொள்ளக்கூடிய தன்மைகள் இருக்கிறதுனால மோர் ஓவர் இந்த மாதிரி மருத்துவம் அதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல மெடிக்கல் ரெப்பு, மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரி விஷயம் வச்சிங்கன்னா ஓரளவுக்கு நல்லபடியாகவே போகும். ஸோ அதனால் அது சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு ஏதாவது ஆர்வம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை பாருங்கள். ஏன்னா லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய் இருந்து குரு பார்க்கக்கூடிய தன்மைகள் அப்படின்றது இருக்கிறதுனால அது சார்ந்த விஷயம் போகும். அதே மாதிரி சந்திரன் ஓரளவுக்கு வளர்பிறை சந்திரனா இருந்து கடகத்தை பார்க்கக்கூடிய தன்மைகள் அப்படின்றதுனால ஃபாஸ்ட் ஃபுட் இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது ஓரளவுக்கு நல்லபடியாகவே செட் ஆகும். ஸோ அதில் உங்களுக்கு ஏதாவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அதையும் பண்ணலாம். அதுக்கடுத்தது என்ன கேட்குறீங்க? மேரேஜ். இதில் மேரேஜ் அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய், லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை அப்படின்றது இருக்கிறதுனால திருமண அமைப்புகள் கொஞ்சம் தாமதப்படுத்தி பண்ணுறது நல்லதாக இருக்கும். ஏன்னா இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் சனி, ஓகே, புதன், சனி. சரி, இதில் சனி புக்தி அமைப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதத்துக்கு மேலே வரக்கூடிய சனி புக்தியில திருமணத்துக்கான விஷயங்கள் அப்படின்றது அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்குள்ளே முடிகிறதுக்கான சூழல்கள் அப்படின்றது ஆயிடும். அதில் அந்த ரீதியாக பார்த்து இன்னும் துல்லியமாக போகலாம், அதற்கு நேரம் இல்லை. ஓகே, டிஃப்ரென்சஸ் வந்து பெரிய டிஃப்ரென்சஸ்லாம் இருக்காது. சுக்கிரன் சனியோட தொடர்புகள் இருக்கிறதுனால இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் நிதானமாக இருங்க, அவ்வளோதான் பதில். வாழ்த்துக்கள் அன்பரசி.
ஸோ அடுத்தது நாகராஜன், உங்களுக்கான பதில் பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது, நேரம் பத்து பத்து ஏஎம், நாகர்கோயில். ஸோ உங்களுக்கான ஜாதகம் வருது பாருங்க. நீங்கள் கடகராசி, ரிஷப சாரி தனுர் லக்னம். என்ன பத்து பத்து ஏஎம் தானே, பதினெட்டு பதினொன்று எண்பத்தொம்போது. ஓகே. ஸோ இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேரேஜ் எப்போ நடக்கும்? ராசிக்கு ரெண்டாம் இடத்துல லா சாரி லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல ராகு, ராசிக்கு ஏழில் ராகு, லக்னத்திலேயே சுக்ரன் சனி. ஓகே, குரு பார்வை இருக்குது. குரு சுக்ர சமசப்தமாக இருக்கக்கூடிய தன்மைகள். ஓகே, திருமணம் தாமதம் தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. சுக்கிரதசை சுக்கிரதசை திருமணத்தை கொடுக்கணும். சுக்கிரதசை நவாம்சத்தில் எப்படி இருக்கிறது? சுக்கிரன், சந்திரன், புதன். ஓகே, சரி, சுக்கிரதசை அமைப்புகளில் திருமணம் என்னதான் இருந்தாலும் நடக்கும். ஆனால் கவனமாக இருங்க. ஏன்னா தனுர் லக்னத்துக்கு எந்த நிலையிலையுமே சுக்கிரன் அந்த அளவுக்கு சில நல்ல சூழல்களை செய்வதற்கான தன்மைகள் அப்படின்றது இருக்காது. எல்லாத்துக்கும் நிதானம் தேவை. பட் ஒரே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா லக்னத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்லது. எட்டு ஆறாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு லக்னத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் குரு பார்வையில் இருக்கும் சில நல்ல விஷயங்கள் அப்படின்றது செய்யும். ஆனா சனியோட கிட்டத்தட்ட ஒரு டிகிரிக்குள்ள இணைஞ்சிருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை சார்ந்த விஷயங்களே சில முரண்பாடான தன்மைகள் அப்படின்றது அது இருக்கும். ஸோ அதில் பார்த்துங்க. நான் சுக்கிர தசையிலே கல்யாண அமைப்புகள் அப்படின்றது கொடுத்தணும். சுயபுக்தியிலேயே குறிப்பாக சொல்ல போனால் சூரிய அந்தரம் சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இருபத்தி அடுத்த மாதம் அமைப்புகளே அதுக்கான விஷயங்கள் உறுதியாகக்கூடிய தன்மைகள் அப்படின்றது இருக்கும். அதாவது பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மோர் ஓவர் திருமண அமைப்புகள் அப்படின்றது உறுதியாயிடும். சரிங்களா? வாழ்த்துக்கள் நாகராஜன். அடுத்தது ஓகே, ஜானகிராமன், உங்களோட கமெண்ட் எங்கன்னு தெரியல. ஓகே ஜானகிராமன், தயவு செஞ்சு உங்களோட கமெண்ட்டை ரீபோஸ்ட் பண்ணுங்க. எனக்கு தெரியல எங்கே போட்டிருக்கீங்கன்னு. என்ன பண்ணி இவ்வளோ ஸ்பீடா? நாகார்ஜுன் என்னன்னு கேட்குறீங்க, பட் ஆனால் உங்களோட கேள்விகள் என் கண்ணுக்கே பட மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது?
சி சூப்பர் சேட் பண்ணுறவங்க தயவு செஞ்சு அதை பண்ணிட்டு கூடவே கேள்விகளை மென்ஷன் பண்ணுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், பதிலும் சொல்ல முடியும். இந்த மாதிரி போயிட்டு இருந்தீங்கன்னா நாகார்ஜுன் உங்களுக்கான கேள்விகள் எனக்கு தெரியலை, ஜஸ்ட் கொடுங்க கொடுங்கன்னு சொன்னா நான் எங்கே போய் கொடுக்கறது? எல்லாம் ப்ளீஸ் சொல்லுங்கன்னு தான் போடுறீங்க, கேள்வியே இல்லாமல் ப்ளீஸ் சொல்லுங்கன்றது மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுது. என்ன செய்வது? ஓகே பிரணவ் உங்களுக்கான இது வருது. ஜானகிராமன் தயவு செஞ்சு கமெண்ட்டை ரீபோஸ்ட் பண்ணுங்க. பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது, பதினொன்று ஒம்பது நீண்ட நாள் முயற்சின்னு சொல்றீங்க, எனக்கு கண்ணுக்கு தெரியணுமே. படாதது ஏன் பொறுப்பா? நேரம் இன்னும் சொல்வதற்கில்லை. பத்து ஆறு பிஎம் சிங்கப்பூரா? சிங்கப்பூர்ல எந்த ஊருன்னு தெரியணும் இல்லையா? இது ஒரு பெரிய பிரச்சனை. சாரி ப்ரோ, நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஏன் இவ்வளோ டிலே ஆகுது இன்னைக்கு? இன்னைக்கு நமக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. ரூஸ்வெல்ட் உங்களுக்கான எதையாவது பார்ப்போம். இருபது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, இருபது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, நேரம் எட்டு இருபது ஏஎம், ஊர் புதுக்கோட்டை. இந்த வருஷம் நியூ இயர் நான் புதுக்கோட்டையில் செலிப்ரேஷன். விருப்பம் இருக்கவர்கள் காண்டாக்ட் பண்ணுங்க, ஒன்றா செலிப்ரேட் பண்ணுவோம். இருபது ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எட்டு இருபது A M Pudukkottai. When will I get job அப்படின்றது போட்டிருக்கீங்களா? ஸோ துலா லக்னம், லக்னாதிபதி சுக்ரன் பத்தாம் இடத்தில், லக்னத்துக்கு சரி நீங்கள் ஏன்னா வெளியூர் வெளி மாநிலம் அந்த மாதிரி நகர்ந்து போகிறது தான் உங்களுக்கு வேலையே கிடைக்கும். எந்த ஊரில் இருக்கீங்க நீங்கள் ஃபஸ்ட்டு? லக்னம் எத்தனை டிகிரி? ஏழு டிகிரி தான். இப்போ நடந்துட்டு இருக்கிறது செவ்வாய் தசை, செவ்வாய் ஆறாம் இடத்தில். ஓகே குரு. சரி இந்த அமைப்புகள் படி நீங்கள் ஃபாரின் அந்த மாதிரியான விஷயங்கள் முயற்சி பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு லைஃப் செட்டில்மெண்ட் இருக்கும். இப்போ எந்த ஊருன்னு எனக்கு சரியாக தெரியல. பட் எனிவே இந்த காலகட்டங்களில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் இதுக்கு மேலே இருக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது ஓரளவுக்கு நல்லா இருக்கும். வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். உறுதியாக எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போகும்போது ஒரு நிமிஷம், செவ்வாய் தசையில் சுக்கிர புக்திகளில் எக்ஸாக்டாக சந்திரன் எங்க இருக்கு? வீடு கொடுத்த சந்திரன். ஓகே, மூன்றாம் இடத்துல நவம்பர். செவ்வாய் ராகு. ஸோ இதில் செவ்வாய் புக்தி முடிஞ்சோன்னே தான் அதுக்கான விஷயங்கள் அப்படின்றது கொடுக்கும். அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. அஞ்சாம் தேதி பிப்ரவரி ஒரு மாதம் அமைப்புகள் அப்படின்றப்போ ராகு புக்தி அமைப்புகள்ல உங்களுக்கான வேலை விஷயங்கள் அப்படின்றது அது கொடுக்கும். ஸோ வாழ்த்துக்கள். சனியோட பார்வை வாங்கினா இருந்தாலுமே அதை தான் அந்த விஷயத்தை கொடுக்கறதுக்கு கடமைப்பட்ட கிரகம், அதை தான் அதை செய்யும். சரிங்களா? வாழ்த்துக்கள் ரோஸ்வெல்ட். நீங்கள் ஃபஸ்ட் எந்த ஊரில் இருக்கீங்க அப்படின்னு தெரியல, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா லக்ன அமைப்புகள் ஏழு டிகிரியில் இருந்தாலுமே க இது பண்ணுறது ரொம்ப கஷ்டமான சூழல்களாக தான் இருக்குது. டீம் டி ஹுட் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சு, நேரம் ஒம்பது இருபது பிஎம். ஒரு சிவில் செக்டரில் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா அப்படின்றது கேட்குறீங்களா? தஞ்சாவூர்லேருந்து சிவில் செக்டரில் கவர்மெண்ட் ஜாப், ஏஐ அந்த மாதிரி போஸ்ட் அப்போ உங்களுக்கு விருப்பம். சிம்ம லக்னம், லக்னத்துக்கு ரெண்டாம் பாவகத்தில் குரு தொடர்பு, செவ்வாய் செவ்வாய் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் கேந்திர பலத்தோடு இருக்கிறது நல்ல அமைப்புகள் தான். சூரியன் குரு பார்வையில் இருக்கிறது அமைப்பு ஆறாம் பாவகத்தோட. Okay fine. ராசிக்கு ஆறில் குரு நல்லது. நடந்துட்டு இருக்க தசாபுக்திகள் அப்படின்றது சுக்கிர தசை இப்போ முடியுது. சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல சனி பார்வையில் இருக்கக்கூடிய அமைப்பு புதனோடு இணைஞ்சு, ஸோ அதுவே வேலை அமைப்புகளை கொடுத்துரும். புதன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கு. அது முடிஞ்சதுன்னா அடுத்து வரக்கூடிய கேது மூன்றாம் இடத்துல. ஓகே, ஸோ இந்த அமைப்புகள் படி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தசையிலேயே புதன் அந்தரம் இது முடிகிறதுக்குள்ள ஒரு அமைப்புகள் அப்படின்றது அது கொடுக்கும். மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேதுவுமே உங்களுக்கு பெருசான கெடுதல் வேலைகள்லாம் அது செஞ்சிடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள சூரிய தசை ஸ்டார்ட் ஆகும்போது நீங்கள் வேலையில் இருக்கணுன்றது விதி. ஸோ ஹவவர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போலேருந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அமைப்புகள் எல்லாமே கரெக்டாக பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே வரக்கூடிய காலகட்டங்களில் சூரிய தசையிலேயே உங்களுக்கான வேலை அமைப்புகள் உறுதியாகும். வாழ்த்துக்கள். நல்ல லக்ஸூரியஸான லைஃப் நிச்சயமாக இருக்கும். ஜானகிராமன் பார்த்துட்டேன். ஓகே, பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி ஒன்று, பத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் நாலு ஏஎம் திருச்சி.
Trichy, okay, Tamil Nadu. என்ன கேட்டீங்க? How was marriage and relations with family and which career suits me அப்படின்றது கேட்குறீங்களா? ஓகே, டைம் நாலு மணி. திருச்சி, ஓகே. So fine. உங்களோட ஜாதகப்படி லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன், ஓகே, லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல சனி, சூப்பரான அமைப்புகள், குருவோட இணைஞ்சிருக்கக்கூடிய அமைப்புகள், குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, புதன் சனி தொடர்பு. லாயர் ஆயிடுறீங்களா? ம் ஜானகிராமன் அந்த நேமுக்கும் லாயருக்கு ரொம்ப கன்வீனியன்ட்டான ஒரு கனெக்ஷன் இருக்கும் தானே. லாயராக இருந்தால் என்ன ஃபைனாக இருக்கும், என்னதான் இருக்கீங்கன்னு தெரியல. ஸோ எனிவே, சனி சார்ந்த தொழில் அமைப்புகள் அப்படின்றது பெஸ்ட்டாக இருக்கும். நடந்துட்டு இருக்கிறது ராகு தசை தான். ஆறாம் இடத்துல இருந்து நடத்தக்கூடிய ராகு தசை புதன். ஓகே, புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கு. ஸோ இந்த அமைப்புகள் படி பார்க்க போகும்போது லாயர், லா ஓரியன்டான விஷயங்கள், இன்கேஸ் புதன் சார்ந்த அமைப்புகள் அப்படின்றதுன்னு சொன்னால் சாஃப்ட்வேர் ஓரியன்ட்.